ஒரு ஒழுக்கம், ஒரு கட்டுப்பாடு வருது. ஒரு கபடியாக இருக்கட்டும் அல்லது ஓட்டமாக இருக்கட்டும், எந்த விளையாட்டாக இருக்கட்டும், கள விளையாட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது. மற்றும் தலைமை பண்பு, மரியாதை, நட்பு, ஒரு எதுனாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ நம்ம வந்து விளையாட்டில் பங்கெடுக்கிறது தான் முக்கியம். நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னால ஓவராக சந்தோஷப்பட வேண்டியதில்லை. விளையாட்டில் தோத்துட்டோங்கிறதுனால நம்ம ஓவராக வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து நம்மளோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம போட்டிகளில், விளையாட்டு போட்டிகள்லையும் சரி, கள விளையாட்டுகளில் வந்து கலந்து கொள்கிறதே நமக்கு வெற்றி தான் எல்லாருக்கும். ஏன்னா அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாணவர்களுக்கு முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து குழந்தைகள் வந்து செல்போன் பயன்பாடு அதிகமாக இருக்குது. வீட்டை விட்டு வெளியே வந்து எந்த விளையாட்டுமே விளையாடுறது வந்து ரொம்ப அரிதாக இருக்கிறது. அதனால் வந்து மாணவர்கள் வந்து செல்போன் பயன்பாட்டை குறைத்து கொண்டு கண்டிப்பாக மைதானத்திற்கு வந்து விளையாடுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் மேம்பட்டாலே கண்டிப்பாக மென்டல் ஹெல்த் நல்லாவே இருக்கும். எதையும் நாம் சமாளித்து கொள்ளலாம் என்ற மனப்பான்மை கண்டிப்பாக வளரும். உங்களுக்கு விளையாட்டுனால வந்து முக்கியமாக கண்டிப்பாக அந்த ஒரு பண்பு, நம்ம எதையும் சாதிக்கலாம், நான் சாதிக்க பிறந்தவன், எதுனாலும் நான் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து மேலோங்கி வரும். எதற்காகவும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக வந்து அந்த விளையாட்டு வந்து நமக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான மனநிலையை கொண்டு வரும். அதனால் நீங்கள் வந்து பள்ளி அளவிலும் சரி, அடுத்தாப்புல இதை விட்டு நீங்கள் கல்லூரி அளவில் சென்றாலும் சரி, விளையாட்டை கண்டிப்பாக கைக்கொள்ளுங்கள். காலை நேரங்களில் அதிகாலையில் எழுந்து கண்டிப்பாக ஒரு கள விளையாட்டுகளில் மைதானத்திற்கு சென்று கண்டிப்பாக ஒரு பயிற்சி எடுங்கள். அது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உடல் நலத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பக்கத்துலேயோ அல்லது தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா உடல் உடற்பயிற்சி மற்றும் எல்லா விளையாட்டுகளிலும் ஈடுபடுகிறவர்கள் வந்து கடைசி வரைக்கும் அவன் தன்னோட ஆயுள் காலம் வரைக்கும் அடுத்தவங்க துணை இல்லாமல் கடைசி வரைக்கும் அவங்க காலத்தை கொண்டு போயிடுவாங்க. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே அந்த உடல் உழைப்பு உடற்பயிற்சி இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுலேயே அவங்கள நடக்க முடியாமல் ஏதாவது சுகர், ப்ரெஷர் டேப்லெட் மாத்திரை போட்டுக்கிட்டு அவங்களால இயலாமை கண்டிப்பாக இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம வந்து யாரையும் சார்ந்து வாழாமல் நம்ம தனித்துவமாக வாழணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடற்பயிற்சிகளில் கண்டிப்பாக ஈடுபடுங்க. அது ரொம்ப முக்கியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதே போன்று நீங்கள் இறுதியாக ஒன்றை சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். மாணவ செல்வங்களே, நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் கடமையாக நினைத்து செய்யுங்கள். கடமையாக நினைத்து செய்தால் வெற்றி கிடைக்கும். கடமைக்கு செய்தால் தோல்விதான் கிடைக்கும்.
ஆ- ஆகவே அந்த தோல்வி என்பதே இல்லாமல் நமது வாழ்வில் எந்த ஒரு காரியத்தையும் முக்கிய சிரத்தை எடுத்துக்கொண்டு கடமையாக செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய பள்ளி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் மற்றும் குறிப்பாக பள்ளி தாளாளர் டாக்டர் பி ராஜ்குமார் சார் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.